520 வாக்குறுதிகள் கிட்டத்தட்ட கொடுத்தது. பார்த்தீங்கன்னா வந்தோடனே கேஸுக்கு 100 ரூபா குறைப்பேன்னாரு, கூட 1 கிலோ சர்க்கரையை கொடுப்பேன்னாரு, கருப்பட்டி பனை வெல்லம் கொடுப்பேன்னாரு, ரேஷனில் தேங்காய் எண்ணெய் கொடுப்பேன்னு சொன்னார், உளுத்தம்பருப்பும் நான் சேர்த்து கொடுப்பேன்னாரு, விவசாய கடன் ரத்துப்படி பண்ணுவோன்னாரு, டேப் கொடுப்பேன், கை கணினி கொடுப்பேன், 10 GB டேட்டாவோடு கொடுப்பேன்னாரு, கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னாரு. ஒரு திட்டம் கூட உருப்படியாக நிறைவேற்றவே இல்லை. காவல்துறையை பாதுகாக்கிற வேலை இந்த ஆட்சி செய்தோன்னு ஒரு டவுட் வருது. காவல்துறையும் இந்த ஆட்சியை பாதுகாக்குதோ? அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த வழக்கு நீதிமன்றம் தன்னால் எடுத்து என்ன செய்யுது? சிபிஐ என்கொயரி கொடுக்குது. இது அரசாங்கத்துக்கு என்ன தலைவலி? சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு. ஆனால் இன்றைக்கி பொள்ளாச்சி வழக்கில் சிபிஐ நல்லா விசாரிச்சுக்குதுன்றான். இந்த அரசாங்கம் வந்த பிறகு கிட்டத்தட்ட 40 கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த 40 கமிட்டியோட ரிப்போர்ட் என்னாச்சு? edappadiyar ஆட்சியில் ரெண்டே ரெண்டு கமிட்டி. இந்த நீட்டில் வந்து ஏழை மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு கமிட்டியை போட்டு விசாரிக்க சொல்லி அந்த 6 மாதம் 8 மாதத்தில் அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்குது. அப்போ நீதிபதி சொல்கிறாரு, அந்த கலையரசன் கமிட்டியை நான் பாராட்டுறேன்றார். அந்த குழுவை பாராட்டுறதுல எடப்பாடியாரை பாராட்டுறது தான் அர்த்தம்.
edappadi அவர்களுடைய ஆட்சியை விட நாங்கள் 200 மடங்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
கரண்ட் பில்லு கட்டியிருப்பீங்க, அப்போது 2000 ரூபா கட்டியிருப்பீங்க, இப்போ 6000 ரூபா கட்டுறீங்கள, வளர்ச்சி தானே. 6 மாதத்துக்கு ஒரு தடவை 5000 ரூபா கட்டுறவங்க இப்போ 12,000 ரூபா 13,000 ரூபா கட்டுறாங்க. வீட்டு வரி, தண்ணி வரி 1500 ரூபா கட்டினா இப்போ 4500 ரூபா கட்டுன்றான். அப்போது குப்பைக்கு கூட வரி ஏற்றியாச்சு. இந்த வளர்ச்சியை சொல்கிறார் அவர், 200 மடங்கு நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்கி, அது பொருளாதார வளர்ச்சி இல்லை, பொருளாதார வீக்கம் அது. இப்போ edappadiyar ஆட்சியில் சொன்ன மாதிரி இவங்க ஆட்சியில் ஏதாவது ஒரு, அதாவது தனிப்பட்ட முறையில் சிறப்பான ஒரு திட்டம் பளிச்சுன்னு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Ponwillson. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து திமுக வந்து நாங்கள் நல்லாட்சி பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, திமுக அரசின் மீது நிறைய விமர்சனங்களை வச்சுட்டே வரீங்க. அதிமுக ஏன் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க? திமுக மேலே அப்படி என்ன குறைகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ திமுக மேலே என்ன குறைகள் இருக்குதுன்னா, இந்த 4 வருஷம் முடியும் போது என்ன என்ன செய்திருக்காரு? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்குறுதிகள் 505 + 12 கிட்டத்தட்ட 520 வாக்குறுதிகள். 520 வாக்குறுதிகள் கிட்டத்தட்ட கொடுத்தது. பார்த்தீங்கன்னா ப்ரிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி வந்து 505 + 12, அப்படி இருக்கும்போது 517. அந்த 517 வாக்குறுதிகளில் எந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. அதில் 90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, முழுவதுமாக நிறைவேற்றப்படவில்லை. 1 2 வந்து அரைங்குறையுமாக நிறைவேற்றிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இது எப்படின்னா பாமர மக்கள், ஏழை மக்கள் ஒரு எதிர்பார்ப்பு. அது அவங்களுக்கு பெரிய பொருளாதாரம் அப்படி வளர்ச்சி அதெல்லாம் பெருசாக தெரியாது. 1000 ரூபாய் மாதம் கொடுக்குறேன்னு சொன்னார், எல்லாருக்கும் 2,18,00,000 ரேஷன் கார்டு கொடுக்குறேன்னாரு. ஆனால் இப்போ 1,10,00,000 தான் கொடுத்துருக்காரு, மீதி 1 கோடி கொடுக்கல. இது ஒரு எதிர்பார்ப்பு. வந்தோடனே கேஸுக்கு 100 ரூபா குறைப்பேன்னாரு, அதை குறைக்கல. ரேஷனில் என்ன சொன்னார்? ஆளுக்கு 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ சர்க்கரை வாங்குறாங்க, கூட 1 கிலோ சர்க்கரையை கொடுப்பேன்னாரு. கருப்பட்டி பனை வெல்லம் கொடுப்பேன்னாரு. தேங்காய் எண்ணெய் விலை உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி என்ன ரேட்டில் இருக்குதுன்னு. ரேஷனில் தேங்காய் எண்ணெய் கொடுப்பேன்னு சொன்னார். மின்சார வெட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 3 LED bulb கொடுப்பேன்னு சொன்னார். உளுத்தம் பருப்பு, தோரம் பருப்பு கொடுத்துனே இருக்காங்க, காலகாலமாக கொடுக்குறாங்க. உளுத்தம் பருப்பும் நான் சேர்த்து கொடுப்பேன்னாரு. இப்போ இதெல்லாம் வந்து பாமர மக்களோட எதிர்பார்ப்பு. இப்போது பெரும்பாலான இப்போ ஆண்களோ நடுத்தர வர்க்கம் இல்லை பெண்கள், இப்போ இன்றைக்கி ஸ்கூட்டியில் jayalalitha அம்மா வந்து 20,000 மானியத்தில் கொடுத்தாங்க ஸ்கூட்டி. அதில் போகிறவங்க கூட என்ன எதிர்பார்த்தாங்க? இவர் உடனே சொன்னார், பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைப்பேன், டீசலுக்கு 4 ரூபா குறைப்பேன். நான் வந்த உடனே
ம்.
மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குமா இல்லையா? இந்த எதிர்பார்ப்பு ஏதாவது பூர்த்தி பண்ணாரா? அடுத்த கேள்வி. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் விவசாயிகள் விவசாய கடன் ரத்துப்படி பண்ணுவோன்னாரு, பண்ணாரா? சரி, படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு லேப்டாப்புக்கு பதில் டேப் கொடுப்பேன், கை கணினி கொடுப்பேன். அப்போ மக்கள்லாம் ஒரு ஒரு மாணவர்களுக்கு ஒரு உற்சாகம், ஆஹா கை கணினி கொடுக்குறேங்கிறாரு, கொடுத்தாரா? 10 GB டேட்டாவோடு கொடுப்பேன்னாரு. கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னாரு. இது போல் அந்த வரிசையில் எடுத்தீங்கன்னா ஒரு திட்டம் கூட உருப்படியாக நிறைவேற்றவே இல்லை. இப்போ உடனே காலை உணவுன்னு சொல்லுவார். காலை உணவு edappadiyar ஆட்சியில் உங்களுக்கு தெரியும், கவர்னரை வச்சு எப்படி துவக்கி வச்சான்னு தெரியும். சிறிய அளவில் ஆரம்பித்தாங்க, கொரோனா வந்துச்சு, பள்ளிகளே இல்லை. அப்புறம் எப்படி அதை விரிவுபடுத்த முடியும்? அது தனியார் பங்களிப்போடு செய்தாங்க, உண்மைதான் அது. ஆனால் விரிவுபடுத்துகிற வாய்ப்பு இருந்துச்சு அவருக்கு. ஆனால் கொரோனாவால் விரிவுபடுத்த முடியல. இவங்க வந்தோன்னு எடுத்து சொன்னாங்க. ஆனால் இவங்க தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தது என்னது? தேர்தல் வாக்குறுதியில் எல்லா மாணவர்களுக்கும், பள்ளி மாணவர்களுக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுப்பேன் நாங்கள். இதில் இன்னொரு பக்கம் வாக்குறுதியில், இன்னொரு வாக்குறுதியில் என்ன கொடுத்தாங்கன்னா, அந்த பால் இவங்க கொடுக்கறதால லட்சக்கணக்கான பள்ளி மாணவர்களுக்கு கிராமப்புறத்தில் jayalalitha அம்மா ஆடு மாடு கோழி இலவசமாக கொடுத்தாங்க தெரியுமா?
ம். ம்.
அந்த கறவை மாடுகள்.
ஆமாம்.
அப்போ அந்த மாடுகள் இருக்கும்ல, அந்த கறவை பாலெல்லாம் நீங்கள் ஆவினுக்கே விற்கலாம். இது ஒரு கிளாஸில் கொடுத்துருக்காரு தேர்தல் வாக்குறுதியில்.
ம்.
ஏன்னா நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து ஒரு கிளாஸ் பால் கொடுக்க போகிறோம், ஆவினுக்கே கொடுத்துடலாம், நீங்கள் தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு கொள்முதல் லாபம் இருக்கும், இதையும் சொன்னார்.
ம்.
அப்போ அந்த விவசாயிகளுக்கும் கிடைக்கல, பள்ளி மாணவருக்கும் கிடைக்கல. இப்போ பள்ளி மாணவருக்கு காலை உணவுனா அது admk கொடுத்ததை விரிவுபடுத்தி காப்பி அடித்து கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
ம்.
நம்ம பாராட்டுறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மற்ற எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றிருக்கார்? ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நகரத்தில் உள்ள அனைத்து பேருந்துகளிலும் மகளிருக்கு இலவச பயணம்.
ம்.
இப்போ சாதா பேருந்து ஒரே பஸ் ஸ்டாண்டில் ஒரு பணக்கார அம்மாவும் நிற்கும், ஒரு நடுத்தர வர்க்கம் இல்லை ஏழை அம்மாவும் நிற்கும்.
ஸ்பெஷல் வண்டி வருது, அந்த பணக்கார அம்மா ஏறி போயிடுது, இந்த ஏழை அம்மா நின்று.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஏம்மா நீங்கள் ஏறுறீங்களான்னு கேட்கலாம், இல்லை ஏறம்மா, இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்ன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாதா பஸ் வரணும். அப்போ அங்கே வேறுபாடு பாகுபாடு வருதா இல்லையா? இது எவ்வளோ கஷ்டம். இந்த மாதிரி நீங்கள் வாக்குறுதி கொடுத்து அரைக்குறையாக நிறைவேற்றிட்டீங்க. இது ஒரு பக்கம் தேர்தல் வாக்குறுதிகள்.
ம்.
இன்னொரு பக்கம் எடுத்தீங்கன்னா பழைய பென்ஷன், அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு லட்சக்கணக்கான பேர் ஓட்டு போட்டாங்க கொடுக்கல, சம வேலைக்கு சம ஊதியம் ஆசிரியர்களுக்கு கொடுக்கல. இதெல்லாம் வந்து அந்த தேர்தல் வாக்குறுதிகள் எதுவுமே கொடுக்கல. அந்தந்த துறையை சேர்ந்தவங்களுக்கு இது தெரியும்.
ம்.
இந்த முறை நம்ம திமுகவுக்கு போடலாமா, இந்த தடவை stalin உக்கு போடலாமா, மருத்துவர்லேருந்து அத்தனை பேருக்கும் தெரியும். அவங்க முடிவெடுத்துக்க போகிறாங்க. அவங்க எப்படி முடிவெடுத்து போட போகிறாங்க. நம்மளுக்கு edappadiyar ஆட்சியில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, கொரோனா காலத்தில் கூட நம்மளுக்கு வேலை கொடுக்கும்போது எந்த அளவுக்கு நல்லா வேலை கொடுத்தாரு அப்படின்னு மாத சம்பளம் இந்த அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த கொரோனா காலத்தில் கரெக்டாக 31ஆம் தேதி போய் சேர்ந்துடும். இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி கரெக்டாக கொடுத்தாங்க. அம்மா உணவகத்தில் 3 வேளையும் இலவச உணவு. காலையில் பார்த்தீங்கன்னா போய் இட்லி வாங்கிக்கலாம், மத்தியானம் அந்த சாப்பாடை வாங்கிக்கலாம், நைட்டு சப்பாத்தி போய் வாங்கிக்கலாம். வீட்டாண்டு ஃபுல்லாக தகரம் அடிச்சிருக்கோம், யாருமே போக முடியாது. ஒருத்தர் மட்டும் போய் அம்மா உணவகத்தில் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம். அப்படி இருந்துச்சா இல்லையா? அப்போ அதுதான் அந்த காலத்தை பார்ப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ம்.
சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது stalin ஆட்சியில். இந்த ஆட்சியில் என்னென்னா காவல்துறையை பாதுகாக்கிற வேலை இந்த ஆட்சி செய்தோன்னு ஒரு டவுட் வருது.
ம். ம்.
காவல்துறையும் இந்த ஆட்சியை பாதுகாக்குதோ அந்த டவுட்டும் வருது. மூன்றாவது அரசியல் தலையீடு, கட்சிக்காரங்களை பாதுகாக்குதோ, கட்சிக்காரங்க தவறு செய்தால் அதையும் பாதுகாக்க முயற்சிக்குதோ இந்த அரசாங்கம். நாலாவது என்னன்னா உளவுத்துறைக்கு சமூக செயற்பாட்டாளர்கள், சமூகத்துக்காக போராடுறவங்க, அவங்க என்ன செய்கிறாங்கன்னா காவல்துறைக்கும் சொல்கிறாங்க எங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு.
ம்.
சொன்ன பிறகு ஒரு வாரம் கழித்து 10 நாள் கழித்து அவங்க கொல்லப்படுறாங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டதே கிடையாது. இது முதல் முறையாக பார்க்குறோம். இப்போ இதில் ஆமாம், இதில் ஒவ்வொன்றும் நான் ஒவ்வொன்றுத்துக்கும் உதாரணம் சொல்ல முடியும்.
அதாவது கொலை முயற்சி எனக்கு இருக்குது, கொலை மிரட்டல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமும். ம். ம்.
இப்போ காவல்துறையை வந்து நம்ம அரசாங்கம், திமுக அரசாங்கம், stalin அரசாங்கம் எப்படி பாதுகாக்குதுன்னா, நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அடுத்த நாளே கமிஷனர் சொல்கிறாரு, வேறு மாநிலத்திலையோ வேறு மாவட்டத்துலேருந்தும் இதில் இல்லை கொலைகாரர்கள் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் கொடுமை ஞானசேகரன் வழக்கில் அடுத்த நாளே கமிஷனர் பேட்டி கொடுக்குறாரு. இவரை தவிர வேறு யாரும் கிடையாது. அந்த யார் அந்த சார்னு அந்த பொண்ணு சொல்கிறா பாருங்க, ஒரு சார்கிட்ட அவர் பேசினார், எனக்கு நல்லா தெரியும். அப்போ பக்கத்தில் இருக்கும்போது அந்த குரலும் ஃபோன்லேருந்து கேட்க தானே செய்யும். அப்போ அது பேசினாரு எனக்கு தெரியுன்றாங்க. ஆனால் அடுத்த நாளே கமிஷனர் சொல்கிறாரு, அந்த மாதிரி யாரும் இல்லை, ஏன்னா அவன் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணல, இன்ட்ராகேஷன் பண்ணல, எல்லாமே இருக்குது. ஃபோனை தடவியல் கொடுக்கணும், இதுக்கு முன்னாடி எப்படி தெரியும்? அதனால் அது ஒன்று. ஆனால் என்னென்னா அதுக்கு நீதிமன்றமே கண்டிச்சுது.
ம்.
அந்த கமிஷனரை அவசரப்பட்டு ஒரு பொறுப்புள்ள அதிகாரி இப்படி பேசலாமா? எதுக்காக அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்கா இப்படி பேசலாமா? இது தவறு, இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்த பிறகு இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நம்ம அரசாங்கம் ஒரு அரசு ஊழியரை காப்பாற்றுறதுக்கு அந்த வார்த்தைகளை வந்து நீக்கிடணும், கமிஷனரை கண்டித்து ஹைகோர்ட்டில் சொன்ன வார்த்தைகளை, நீதிபதி சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தையை நீக்கிடணும்னு இவங்க உச்சநீதிமன்றம் போகிறாங்க. அப்போ இது என்ன செய்வீங்க நீங்கள்? வார்த்தையில் தான் சொல்ல முடியும். அண்ணா நகரில் ஒரு சிறுமி, 12 வயசு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். ஒரு சதீஷ்ன்ற ஒரு பையன் நினைக்கிறேன். அது வந்து போக்சோ சட்டத்தில் எப்படின்னா, அந்த அவங்க அம்மா அப்பா வந்து பாவம் ஏழைங்க, கீழ்ப்பாக்க ஆஸ்பத்திரியில் கொண்டு போகிறாங்க.
ம்.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை என்னன்னு பார்த்தா அப்போ தான் டாக்டரும் கண்டுபிடிக்கிறாங்க இது பாலியல் வன்கொடுமை நடந்துக்குதுன்னு. அவங்க புகார் கொடுத்த பிறகு போக்சோ வழக்கில் பதிவு செய்த பிறகு அந்த காவல் இன்ஸ்பெக்டர், அந்த காவல் நிலையத்தில் இருக்க மகளிர் இன்ஸ்பெக்டர் என்ன செய்கிறாங்க, பெற்றோரை மிரட்டுறாங்க, அந்த பேரை எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி. இந்த வழக்கு நீதிமன்றம் தன்னால் எடுத்து என்ன செய்யுது, சிபிஐ என்கொயரி கொடுக்குது. இது அரசாங்கத்துக்கு என்ன தலைவலி? அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கும் போது சிபிஐ என்கொயரி பண்ணாருன்னா, சிபிசிஐடி பண்ணாருன்னா, லோக்கல் போலீஸ் பண்ணாருன்னா, ஒரு நீதிமன்றம் எடுத்து கொடுக்குது. நீதிமன்றம் பொறுப்போடு தானே இருக்கும்.
ம்.
நீதிமன்றம் எடுத்து கொடுக்கும்போது இவங்க திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு. ஆனால் இன்றைக்கி பொள்ளாச்சி வழக்கில் சிபிஐ நல்லா விசாரிச்சுக்குதுன்றான். அதே மைக்கேல் பட்டியலில் லாவண்யா மரணம், அது வந்து மத மாற்றத்துக்காக நடந்ததுன்னு ஒரு விமர்சனம் வந்த உடனே சிபிஐ என்கொயரி பண்ணி தான் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, மத மாற்றம் எதுவும் கிடையாது, அந்த பெண்ணு வந்து தற்கொலை வேறு காரணத்துக்காக தற்கொலை பண்ணி அப்படின்னு தானே சொன்னாங்க.
ம்.
அப்போது சிபிஐ தானே என்கொயரி பண்ணிச்சு. அப்போது இவங்க எதுக்கு சிபிஐ வேண்டான்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க? அப்போ என்ன செஞ்சு உச்சநீதிமன்றம்? அந்த பெற்றோருக்கு 25,000 ரூபா கொடுங்க. அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வாதாடுறது பெரிய கஷ்டம், அவங்க வக்கீல் செலவெல்லாம் இருக்குது, அதுக்கு ஒரு 25,000 கொடுங்கன்னு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அனுப்புனாங்க. இப்போ இந்த மாதிரி இவங்க வந்து காவல்துறையும் பாதுகாப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாஃபர் சாதிக் அயலகத்துறையில் ஒரு பொறுப்பில் இருந்தாப்புல, எங்கெங்கேயோ வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ண பிடிச்ச பிறகு சொல்கிறாங்க.
ம். வந்து இவர் நம்ம அந்த போதை அவரை சொல்றீங்களா?
ஆமாம், போதைப் பொருள் மெத்தப்பட்டமைன் கடத்தினார்ல அவர் திமுக அயலக பிரிவில் பொறுப்பில் இருந்தார்.
போதை பொருள். ஆ.
அவர் பதவி விட்டு நீக்கிட்டாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்ன அப்படின்னா, உங்கள் கட்சியில் வந்த பிறகு தவறு செய்து நீக்கிறது வேறல, கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடியே அவர் தவறு செய்து நிற்கிறாரு அப்படின்றது போது அவங்கள எப்படி நீங்கள் பெரிய பதவியில் கொடுப்பீங்க? அந்த மாதிரி பதவியில் கிட்டத்தட்ட அவர் 45 முறை என்னமோ 3000 கோடிக்கு மெத்தப்பட்டமைன் வெளிநாட்டுக்கு கடத்தியிருக்கிறாரு அப்படின்றது அவர் ஸ்டேட்மெண்ட்டில் வருது. அது அப்போது இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குதா? இந்த மாதிரி பாலியல் கொடுமைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜாதி கொடுமைகள், சாதிய வன்மம். அதாவது 8ஆம் வகுப்பு படிக்கிற நெல்லையில் மாணவர், பள்ளி மாணவன் அறிவுக்கு கொடுக்குற புத்தகம் வச்சுக்கிற பையில் அருவாள் இருக்குது.
அருவாளை வச்சுன்னு போய் வெட்டுறான் சக மாணவனை. ஆசிரியை வந்து தடுத்தா அவங்களையும் வெட்டுறான். 8வது வகுப்பு மாணவன். அப்போ யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் நெல்லையில் இன்னொரு மாணவன், அந்த சின்னத்துறைன்ற மாணவன் 11ஆம் வகுப்பு படிக்கும்போது நல்லா படிக்கிறான்னு சக மாணவன் வந்து வேறு ஜாதிக்காரன் வந்து இவன் வெட்டுறான். இப்போ இது நடந்துச்சா இல்லையா?
ம்.
அப்போ இதுக்கு சந்துரு தலைமையில் கமிட்டி போட்டிங்க. அந்த கமிட்டி ரிப்போர்ட் என்னாச்சு? எவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க? அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணதால் என்ன ரிசல்ட், எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு? இப்போ இதெல்லாம் வேணும்ல. இந்த அரசாங்கம் வந்த பிறகு கிட்டத்தட்ட 40 கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த 40 கமிட்டியோட ரிப்போர்ட் என்னாச்சு? முதல் முதல் பொருளாதார கமிட்டி ஒன்று போட்டாங்க. எஸ்தர் டஃப்லோ, அரவிந்த் சுப்பிரமணியம், ரகுராம் ராஜன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 6 பேர் சேர்ந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பொருளாதார மேதைகள் அவங்கள வச்சு ஒரு கமிட்டி போட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த கமிட்டி பரிந்துரை என்னன்னே தெரியாது, வரவே இல்லை.
வெளியிடவே இல்லை.
எத்தனை தடவை அவங்க மீட் பண்ணாங்க, எத்தனை தடவை எது எதுக்கு பரிந்துரை பண்ணாங்க, ஒவ்வொரு தடவை பட்ஜெட்டுக்கு முன்னாடி அவங்க என்ன பரிந்துரை பண்ணாங்க, இந்த 4 வருஷத்தில் எதாவது வெளியே வந்துச்சா?
ம்.
இல்லை. edappadiyar ஆட்சியில் ரெண்டே ரெண்டு கமிட்டி. ஒரு கமிட்டி நம்ம கலையரசன் அவர் தலைமையில், நீதிபதி தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு நீட்டுன்னு வந்துச்சு. இன்றைக்கி நமக்கு நீட்டு பிடிக்கலனா கூட வந்துருச்சு, நம்ம நீதிமன்றத்தில் வாதாடுறோம். இந்த நீட்டில் வந்து ஏழை மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு கமிட்டியை போட்டு விசாரிக்க சொல்லி அந்த 6 மாதம் 8 மாதத்தில் அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்குது என்னன்னு சொல்லிட்டு, ஐயா இந்த மாதிரி ஒரு வழி இருக்குது, அரசு பள்ளி மாணவர்கள், அரசில் படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். edappadiyar ஒரு அவருக்கு தோண சிந்தனையில் அவர் இந்த கமிட்டியை வந்து யாரும் கேட்கல, இந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்கல, யாரும் ரிக்வயர்ட் பண்ணல, எதுவுமே சொல்ல.
ம். ம். கமிட்டி அமைங்கன்னுலாம் சொல்லலை. ம்.
அவராக யோசித்து அவராக ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அவராக அனுப்புகிறாரு, அவராக டைம் ஃப்ரேமில் ரிப்போர்ட் வாங்குறாரு. சும்மா அப்படியே விட்டுட்டு இல்லை, டைம் ஃப்ரேமில் ரிப்போர்ட்டை வாங்கி அந்த ரிப்போர்ட்டில் கொடுக்குறாங்க.
ம்.
அதிகபட்சமாக 10% வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க ரிப்போர்ட் கொடுத்த உடனே அவர் என்ன செய்கிறாரு, இதற்கு முன்னாடி நீட்டுக்கு வந்து சிபிஎஸ்சி எல்லாம் வழக்குக்கு போனாங்க. அரசியல் சாசனத்துக்கு எதிரானதுன்னு தீர்ப்பு வந்த பிறகு கூட மத்தியில் திமுக அரசாங்கம், கூட்டணி அரசாங்கம் அப்பீலுக்கு போனாங்க. குலாம் நபி ஆசாத், காந்தி செல்வன், திமுக congress கூட்டணி அரசாங்கம். அது போல் யாரும் வழக்குக்கு போயிடக்கூடாதுன்ற சேஃப்டிக்கு 7.5% 7.5% கொடுத்தாரு. கொடுத்தாரா இல்லையா?
ம்.
அது முக்கியமானது இல்லையா? அதைத்தான் நீங்கள் பார்க்கணும். அவர் வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது என்னென்னா, அந்த 7.5% கொடுத்தது கூட திருப்பி தனியார் பள்ளி மாணவர் வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆஹா, எப்படி 7.5% அரசு பள்ளி மாணவர்கள், அப்போ எங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னு. அப்போ நீதிபதி சொல்கிறாரு, அந்த கலையரசன் கமிட்டியை நான் பாராட்டுறேன்றார். edappadiyar அமைச்ச கமிட்டியை ஒரு நாளைக்கு 15 மணி நேரத்துக்கு மேலே அவங்க வேலை செய்திருக்கிறாங்க, அந்த ஆதாரம் இருக்குது அப்படின்னு.
ம்.
அதனால் அவங்க தரவுகள் தெளிவாக கொடுத்தாங்க, இதில் நான் தலையிடவே முடியாது, இந்த உள் ஒதுக்கீடு சரி அப்படின்னு நீதிபதி அவரை பாராட்டி தீர்ப்பு கொடுத்தாரு.
ம்.
அது அந்த குழுவை பாராட்டுறதுல எடப்பாடியாரை பாராட்டுறது தான் அர்த்தம்.
ஆனால் நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆர்எஸ் பாரதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, edappadi அவர்களுடைய ஆட்சியை விட நாங்கள் 200 மடங்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால மக்கள் மத்தியில் எங்களுக்கு ஒன்றும் பெரிய வெறுப்புலாம் இல்லை, நாங்கள் வளர்ச்சியை தான் கண்டிருக்கோம் அப்படின்னு.
அவர் 200 மடங்கு இல்லை 500 மடங்கு கூட அவர் சொல்லிக்கலாம். நீங்கள் நடைமுறையில் பார்க்கணும்ல.
இப்போது ஃபெலிக்ஸ், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கரண்ட் பில்லு கட்டியிருப்பீங்க, அப்போது 2000 ரூபா கட்டியிருப்பீங்க, இப்போ 6000 ரூபா கட்டுறீங்கள, வளர்ச்சி தானே. அதே கரண்ட்டு அதே அளவு தான். ஆனால் அப்போ வந்து edappadiyar பிரிவில் admk பிரிவில் 2000 ரூபா கட்டியிருந்தது, இப்போ 6000 ரூபா கட்டுறோம். அதே மாதிரி வீடு வச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை 5000 ரூபா கட்டுறவங்க இப்போ 12,000 ரூபா 13,000 ரூபா கட்டுறாங்க வீட்டு வரி. தண்ணி வரி அப்படி தான். தண்ணி வரி 1500 ரூபா கட்டினா இப்போ 4500 ரூபா கட்டுன்றான். வளர்ச்சி தானே. இந்த வளர்ச்சியை சொல்கிறார் அவர், 200 மடங்கு நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம்னு. பால் பொருட்கள்லேருந்து நெய்யிலேருந்து மோர்லேருந்து இனிப்பு, தீபாவளிக்கு ஆவின்லேருந்து இனிப்பு எல்லாமே விலை ஏறிச்சுல்ல. அப்போது குப்பைக்கு கூட வரி ஏற்றியாச்சு. இதுதான் அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து edappadiyar ஆட்சியை விட 200% முன்னேறி இருக்கிறோன்னா விலைவாசியில் முன்னேறி இருக்கிறாங்க, அவ்வளோதான். வேறு மக்கள் அதை தானே பார்ப்பாங்க. நீங்கள் என்ன பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு இருக்குது, தனிநபர் வருமானம் என்ன, இந்தியாவின் ஜிடிபி என்ன, இதையா நம்ம அடிமட்டத்தில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க. அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு வளர்ச்சியை நோக்கி அவங்க போராடிட்டு இருக்கிற மக்களுக்கு என்னென்னா அவங்களுக்கு இதுதான் தேவை. அத்தியாவசிய தேவைகள் விலை ஏறக்கூடாது, அதுதான் முக்கியம். அப்போ அந்த விலையேற்றத்தை நீங்கள் பண்ணிவிட்டு 1,10,000 கோடி பட்ஜெட்டில் வருமானம் அதிகம், ஏன் வராது? எல்லாத்தையும் விலை ஏற்றிட்டீங்க, டாஸ்மாக்லையும் தொடங்கி எல்லாம் விலை ஏற்றியாச்சு. அப்போ 1,10,000 கோடி அதிகம் வருமானம் வந்துச்சு. 4 வருஷம் 4.5 வருஷம், மொத்தத்தில் 10 வருஷம் வச்சுக்கோங்க. jayalalitha அம்மா ஆட்சியிலையும் சரி, edappadiyar ஆட்சியிலும் சரி, 10 வருஷத்தில் 2011லேருந்து 2021 வரைக்கும், 2011 கலைஞர் கருணாநிதி ஆட்சியை விட்டு இறங்கும்பொழுது 1.25 லட்சம் கோடி பட்ஜெட்டில் பற்றாக்குறை, 1.25 லட்சம் கோடி கடன். இவங்க 10 வருஷம் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதுதான் கணக்கு போடணும். இந்த 10 வருஷம் ஆட்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 40,000, 37,000 40,000, 10 வருஷத்தில் 4 லட்சம் கோடி. அப்போது 37,000லேருந்து 40,000 தான் ஒரு ஆண்டுக்கு கடன் வாங்கினது. நீங்கள் 40,000ன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு 40,000, இந்த 10 வருஷத்தில் 4 லட்சம். அதற்கு என்னென்ன செய்திருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த 7.5% இடஒதுக்கீடு, அதற்கு அடுத்து எடுத்தீங்கன்னா கண்ணன் கோட்டை தெருவாய் கண்டிகைன்னு ஒரு டிஎம்சி சென்னைக்கு குடிநீர் ஏரியை உருவாக்கி வச்சிருக்காரு.
ம். அதாவது admk வாங்கின அமௌண்ட்ல இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் என்னென்ன விரிவாக்கம் பண்ணி, தலைவாசலில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் கால்நடை பூங்கா, 11 மருத்துவ கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் கட்டமைப்பெல்லாம் நம்ம பண்ணோம்ல, நம்ம மருத்துவக் கல்லூரிகளில்.
ம்.
அப்போது 11 மருத்துவக் கல்லூரிகள், கிட்டத்தட்ட 7 சட்ட கல்லூரிகள், எத்தனையோ வந்து ஆர்ட்ஸ் காலேஜ், நம்ம இது கலைக்கல்லூரிகள், இதெல்லாம் யார் கொடுக்குறது?
இதெல்லாம் edappadiyar ஆட்சியில், அவர் ஆட்சியில் செய்தது. jayalalitha அம்மா ஆட்சியை சேர்த்தா கிட்டத்தட்ட 17 மருத்துவக் கல்லூரிகள். இவர் ஆட்சியில் மட்டுமே 4.5 வருஷத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகள். அதுக்கப்புறம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இதெல்லாம் யார் செய்தது? edappadiyar செய்தார்ல. அப்போ அதுதான் சொல்கிறேன். அது நான் சொன்னது தான் 37,000 கோடி வந்து ஒரு வருஷத்துக்கு கடன் வாங்கினது. இவங்க என்ன வாங்கியிருக்காங்க? இவங்க இது வரைக்குமே 4.25 லட்சம் கோடி, ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு.
ம்.
அப்போ அதான் பொருளாதார, அது பொருளாதார வளர்ச்சி இல்லை, பொருளாதார வீக்கம் அது, அவ்வளோதான். அது என்னைக்கு டவுன் ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது பொருளாதார வீக்கம் இவங்க ஆட்சியில். அதுதான் மேனேஜ்மெண்ட் ஃபேக்டர் வந்து எந்தெந்த துறையில் என்னென்ன வளர்ச்சியை கொடுத்துருக்குறாங்க ஏதாவது இவங்க சொல்ல முடியுமா? நம்ம அதுதான் கேட்குறோம். இப்போ edappadiyar ஆட்சியில் சொன்ன மாதிரி இவங்க ஆட்சியில் ஏதாவது ஒரு, அதாவது தனிப்பட்ட முறையில் சிறப்பான ஒரு திட்டம் பளிச்சுன்னு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
ம். ஆனா முதலீடு நாங்க நிறைய ஈர்த்திருக்கோம், வேலைவாய்ப்புகளை நிறைய பெருக்க போறோம், வெளிநாடுகள்லாம் வந்து நாங்க நிறைய முதலீடுகளை ஈர்த்திருக்கோம்னு சொல்றாங்க.
அது வெள்ளை அறிக்கை அதுதானே கேட்குறாரு. அதுதானே edappadiyar என்ன கேட்குறாரு? 10 லட்சம் பேருக்கு வந்து நீங்கள் வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்க, உங்கள் தேர்தல் அறிக்கை எடுத்து பாருங்க, வருஷத்துக்கு 10 லட்சம் பேருக்கு, 5 வருஷத்துக்கு 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். வருஷத்துக்கு 10 லட்சம் பேருக்கு, 5 வருஷத்தில் 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குவோம். 3.5 லட்சம் பேருக்கு அரசு பணி கொடுப்போம். இது வரைக்குமே 50,000 பேருக்கு தான் அரசு பணி, மீதி 3 லட்சம் பேர் கிடையாது இது வரைக்கும். அப்போ என்ன அர்த்தம்?
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.